घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पाद स्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राह्यर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். தொடர்ந்து பல காணொளிகள் ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள், பயனுள்ள குறிப்புகள் பல காணொளிகள் தொடர்ந்து பதிவு செய்துட்டே வரோம். இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கணும். இதனால் ஒரு நற்பயன்கள் எல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் ஒவ்வொரு காணொளிகளும் உங்களுக்காக பதிவு செய்கிறோம். சரி, இன்றைக்கி ஜோதிடம் சார்ந்த ஒரு குறிப்பு பார்ப்போமே. ஜனனகால ஜாதகம், எல்லாருக்கும் ஒரு ஜனனகால ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அதாவது அவங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், அதே போல் அவங்க எந்த நேரத்தில் பிறந்தாங்க, எந்த ஊரில் பிறந்தாங்க, இதை வச்சுட்டு ஒரு பர்த் சார்ட் போட்டிருப்பாங்க. ஜனனகால ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம் அதை. அந்த ஜாதகத்தில் திசா புத்தி, கோல்சார பலன், இப்படி நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே வருவோம். இதில் இன்றைக்கி நாம் பேசக்கூடியது ஜனனகால ஜாதகத்தில் ரிஷபத்தில், ரிஷப ரிஷபம்னு ஒரு ராசி இருக்குது. ரிஷபத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா இந்த காலகட்டங்களில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு பலனாக பார்ப்போமே. இந்த இருபத்தி நாலு மேலிருந்தே அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே வரைக்கும் என்ன பலன் இருக்கும், அதாவது ரிஷப ராசியில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகர்கள், ஜனனகால ஜாதகத்தில் ரிஷபம்னு ஒரு மேசம், ரிஷபம், மிதுனம் இப்படி இருக்கும் இல்லையா, அதில் ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கோ இந்த ஒரு வருடம் பாருங்களேன், பெண்களாக இருக்காங்க. இது முதல்ல ஒரு பெண்களுக்கு உண்டான குறிப்போட ஆரம்பிப்போம். பெண்களுக்கு இந்த மாதிரி ரிஷபராசியில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா, இந்த ரிஷபராசியில் செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் திருமணத்திற்கு ஒரு அற்புதமான காலம். ரொம்ப நாளாக முயற்சி செய்கிறோம், திருமணத்திற்கு உண்டான அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படலை, நிறைய முயற்சி செய்தும் பலன் கொடுக்கல, இப்படி நினைக்கக்கூடிய பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேக்குள்ள திருமணத்திற்கு ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம் பெண்களுக்கு. அதே போல் ஆண்களுக்கும் திருமணத்திற்குண்டான காலம்தான். பெண்களுக்கு ரொம்ப குறிப்பாக இந்த பலன் அதிகமான அளவில் பலன் கொடுக்கும்.
இதிலும் இந்த காலகட்டங்களில் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் சகோதர வழியிலே ஒரு இணக்கமான சூழ்நிலையும், அதே போல் சகோதரர்களால் கொஞ்சம் அனுகூலமான செய்திகள் எல்லாம் ஏற்படும். ஏதாவது நமக்கு கூட பிறந்தவங்களோட ஒரு இணக்கம் இல்லை, ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய ஜாதகத்திலெல்லாம் ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தால் இந்த காலகட்டங்களில் சகோதரருக்குள்ளார ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். இதை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியதும் அவசியம். ரொம்ப நாள் வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் இருந்தவங்க, இடத்த தயாராக வச்சுருக்கோம், ஆனால் எங்களால் வீடு கட்ட முடியல, நாங்கள் நிறைய கோவிலில் வழிபாடெல்லாம் செய்தோம், நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வீடு, ஒரு கனவான வீடு, நாங்கள் இப்படி இருக்கணும், எங்களுடைய வீடு இப்படி கனவு கண்டோம் இல்லையா, இந்த கனவு, வீட்டிற்கான கனவு நிறைவேறக்கூடிய அற்புதமான காலகட்டம் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் ரிஷபராசியில் யார் யாருக்கெல்லாம் ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கோ அவர்கள் காத்திருந்தவர்களுக்கெல்லாம் வீடு கட்டுவதற்காக காத்திருந்த அத்துணை நபர்களுக்கும் வீடு கட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா உண்மையிலேயே சிறப்பான விஷயம்தான். பொருளாதாரத்திற்கு ஏற்றம் ஏற்படக்கூடிய காலம். வரக்கூடிய பொருளை ஏதோ ஒரு இடத்துல சுப செலவுகளாக செய்யக்கூடிய காலம். வீடு கட்டலாம், இடமா வாங்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதிரி குறிப்பிட்ட விஷயங்களுக்கு சுப செலவுகளை பொருளாதாரத்தை செலவு பண்ணுறதுக்கும், ரொம்ப நாளாக காத்திருக்கோம், எனக்கு பணம் வந்ததுன்னா இந்த இடத்த வீடாக கட்டிடுவோம், இடமா இருக்குது வீடாக கட்டிடுவேன், இப்படி காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் பொருளாதாரத்தினுடைய வரவு அற்புதமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தினுடைய வரவு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாம் என்ன நினச்சோமோ அதை விட சிறப்பாக அந்த வீட்டை கட்டி முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புண்டு. யாருடைய ஜாதகத்தில் ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிறாரோ அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை அற்புதமான பலன்கள் உண்டு. வீடு, திருமணம், பொருளாதார வரவு, தேவைக்கு செலவு செய்வதற்குண்டான அளவுக்கு வரவுகள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். சரி, நன்மையான விஷயங்களை பார்த்தாலும் சின்ன சின்ன குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் நாம் எடுக்க வேண்டியது அவசியம் தானே. சரி, எங்காவது உடம்புல வந்து கொழுப்பு கட்டி, இந்த ரத்தத்தில் வந்து சிலருக்கெல்லாம் அந்த கொழுப்பு கட்டிகள் எல்லாம் ஏற்படும். அதே போல் கொழுப்பு சேரும், ரத்தத்தில் கொழுப்பினுடைய அளவு அதிகமாகும். இந்த மாதிரி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உணவில் ரொம்ப கட்டுப்பாடு வேணும். ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கெல்லாம் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உணவில் ரொம்ப கட்டுப்பாடு வேணும். கொழுப்பு அதிகமாக சேராத, இந்த ரத்தத்தில் கொழுப்பினுடைய அளவு சேராத அளவுக்கு உடல் உணவும் உடற்பயிற்சியும் நிச்சயமாக தேவை. ஏன்னா நன்மையான விஷயங்களை பார்க்குறோம் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் முன்கூட்டி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உணவில் கொஞ்சம் கட்டுப்பாடு வச்சுக்குங்க. உணவுகள் எங்களால் நாங்கள் ஒரு இடத்துல இல்லை, நாங்கள் வெளியில் தான் அதிகமாக பயணத்தில் இருக்கிறோம், எங்களுடைய உணவு ஒரு இடத்துல இல்லை, வேறு வேறு இடத்துல கடைகள் எல்லாம் உணவு சாப்பிடக்கூடிய சூழ்நிலையாக இருக்குன்னு நினைக்கிறவங்கெல்லாம் அதை சரி செய்து கொள்ளும் அளவுக்கு உடற்பயிற்சிகளை அதிகப்படுத்திக்குங்க. ஒன்று உணவை கட்டுப்பாடு பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உணவுல கட்டுப்பாடு பண்ணுங்க. கொஞ்சம் முடியல, நாங்கள் வெளியில் அலைச்சலாக இருக்கோம், வேறு வேறு ஊரில் தான் எங்களுடைய வேலைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் உடற்பயிற்சிவாத ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்ல தேக பயிற்சி வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த கொழுப்பு கரைஞ்சிடணும், இது ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் கொழுப்பினுடைய சேர்க்கை, இந்த ரத்தத்தில் கொழுப்பினுடைய அளவு சேரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது இந்த ஒரு விஷயத்தில். சரி, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களாம், இந்த ரத்த அழுத்தம் இருக்குது எனக்கு வந்து கொஞ்சம் சீராக இல்லை, இவங்கெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா இது மாதிரி உபாதைகள் ஏற்படாமல் கொஞ்சம் மனதை லேசாக வச்சுருக்கணும். அப்போ தான் மன அழுத்தம், உடல் ஒரு காரணம், மற்ற விஷயங்கள்லாம் ஒரு காரணம், மன அழுத்தமும் காரணம். அப்போ தியான பயிற்சியும் யோக பயிற்சியும் கொஞ்சம் ரொம்ப அவசியம் மன அழுத்தத்தில் இருந்து விடுபடுவதற்கு. இந்த இரத்த அழுத்தம்னு சொல்லக்கூடியது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கணும் இல்லையா? ஆக எதிர்மறையான விஷயங்களில் எதுல எல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறதையும் பார்த்துக்கிறோம். நன்மையான விஷயங்களை இன்னும் வேகமான முயற்சிகளோட நற்பலன்களெல்லாம் கூடி வரணுங்கிறதுக்காக அதையும் பார்க்குறோம். சரி, எதுவாக இருந்தாலும் என்னுடைய எப்பொழுதுமே என்னுடைய மனம் ஆரோக்கியமாக இருக்கணும், என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லா விஷயங்களும் எனக்கு செயல்படக்கூடிய தன்மையும் வெற்றி அடையக்கூடிய தன்மையும் எனக்கு ஏற்படணும் இல்லையா? என்னுடைய மனமும் உடலும் திடமாக இருந்தால் தான் என்னுடைய காரியம் அனுகூலமாகும், நான் ஒரு வெற்றியாளனாக மாற முடியும். கொஞ்சம் எல்லோருக்கும் தியான பயிற்சி ரொம்ப அவசியம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு செய்யுங்க. உடல் ரீதியான உபாதைகளெல்லாம் மாறட்டும். அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகள், வீடு சார்ந்தது, திருமணம் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் அனுகூலமாகட்டும். உங்களுடைய தேவைக்கு பொருளாதாரம் வரட்டும். இதெல்லாம் நடந்துட்டாவே கொஞ்சம் மனம் நிறைவாக இருந்துருவோம் இல்லையா? ஆகையினால ஒவ்வொரு முயற்சிகளும் அந்த இறைவனுடைய அனுகிரகத்தோடு உங்களுக்கு வெற்றி அடையட்டும். நல்ல தவப்பயிற்சியோடு தியான பயிற்சியோடு இருங்க. ஒவ்வொரு நாளும் வெற்றிக்குண்டான நாளாக அந்த முருகனுடைய அனுகிரகத்தோடு ஏற்படட்டும்னு நானும் எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன்.
மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் சொல்லியிருக்கக்கூடிய நற்பலன்கள் அதிகமாகவும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தில் கவனமாகவும் இருங்க. ஜாதகத்தில் திசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் இன்னும் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இறைவனுடைய அனுகிரகத்தோடு போகலாம். சரி, நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேரள சோழி பிரசன்னம் இதை ஒரு பாடத்திட்டமாக நடத்திட்டு வரோம். தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம் இதெல்லாம் பாடமாக நடத்துகிறோம். இந்த பிரசன்ன பாடத்தோடு சேர்த்து தியானம், மூச்சு பயிற்சி இதையும் ஒரு பாடத்திட்டமாக நடத்திட்டு வரோம். குறிப்பாக தசமகா வித்யா பாடத்தையும் இதில் சேர்த்திருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் என்னோடு தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய போதி மையத்தினுடைய website அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி பயிற்சி நேரடி பயிற்சியாகவும் ஆன்லைன் பாடமாகவும் பாடத்திட்டங்களை வகுத்து கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். சரி, பல காணொளிகள் விழிப்புணர்வு சார்ந்த பல காணொளிகள் பேசிக்கிட்டே வரோம். இன்னும் பல காணொளிகளில் நம்ம சந்திப்போம். போதி வணக்கம்.